ஐயா வணக்கங்க.
சார் வணக்கம்.
உங்கள் பேர், உங்கள் முகவரி கொஞ்சம் சொல்லுங்கள்.
என் பேர் வந்து பிரபாகரன் சார். நான் வந்து பி பள்ளிப்பட்டி ப- பஞ்சாயத்து.
ம்
நாங்கள் இறங்காட்டில் குடிக்கிறோம்.
ம் இப்போ விவசாயம் பண்ணுறீங்களா?
ஆமாம், விவசாயம் தான் ஒரு இருபது வருஷமாக பண்ணிட்டு இருக்கிறாங்க.
அப்படிங்களா? எவ்வளோ நிலம் வச்சுருக்கீங்க?
எங்களுது ஒரு பத்து ஏக்கரா இருக்குது சார்.
பத்து ஏக்கரா பண்ணிகிட்ருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
எந்த மாதிரி விவசாயம் பண்ணுவீங்க?
நாங்கள் மரவள்ளி, பருத்தி, மஞ்சள்,
ம்
இப்போ காய்கறி எல்லாம் கூட பண்ணிருக்கோம் சார். இப்போ மழை இல்லாதனால இப்போ எதுவும் பண்ணல. தண்ணி பற்றாக்குறை.
த தண்ணி வசதி எல்லாம் இருக்குங்களா?
தண்ணி மழை பேஞ்சே எங்களுக்கு தண்ணி இருக்குது சார். இப்போ ஒரு வருஷமாக மழையே சுத்தமாக இல்லை.
ஓ, இப்போ மழை இல்லாததுனால தண்ணி வசதி கொஞ்சம் குறைவாக இருக்குது.
சுத்த தண்ணி சுத்தமாக இல்லை.
சரி, இப்போ என்ன குச்சி போட்டிருக்கீங்க?
முதல்ல வறட்சி, மாடு கன்றுக்கு தான் இப்போ சரியாக இருக்குது இருக்கிற தண்ணி. ஆமாம், குச்சி போட்டிருக்கோம்.
எல்லாம் சொட்டு நீருங்களா?
சொட்டு நீர் தான் சார்.
சரிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு முக்கியமான ஒரு நிகழ்ச்சியை பற்றி பேச போகிறோங்க.
சொல்லுங்கள் சார்.
எல்லா விவசாயிகளும் இது பண்ணணும், சரிங்களா?
ஆ,
கோடையில் கோடை மழையை பயன்படுத்தி செய்யக்கூடிய அந்த செயல், சரிங்களா? கோடை உழவு.
கோடை. ஓ,
ஆமாம், இது வந்து கோடையில் பெய்யக்கூடிய மழையை பயன்படுத்தி எல்லா விவசாயிகளும் கோடை உழவு கண்டிப்பாக செய்யணுங்க, சரிங்களா?
சரிங்க சார்.
இப்போ வந்து கோடை மழை பெய்ய ஆரம்பிச்சிருக்குது, அப்படி தானுங்களா?
ஆமாம், இப்போ தான் ஃபஸ்ட்டு மழை பெ பண்ணியிருக்கிறோம்.
இப்போ வந்து உழவு ப எல்லாம் பண்ணுறாங்க. சரி, கோடை உழவு ஏன் பண்ணணும், அதனுடைய நன்மைகளை பற்றி ஏதாவது தெரிஞ்சால் சொல்லுங்கள்.
கோடை உழவு பண்ணுறதுனால சார், கெட்டியாக இருக்கிற பூமியை உழுது விடுறதுனால, சி- பெரும் கட்டியாக இருக்கிறதுல சின்ன சின்ன துகளாகிறதுனால சூரிய ஒளி வந்து அதிகமாக உள்ளே போகாது, தடுக்கப்படுது. உழவு பண்ணுறதுனால
அதனால் நீர் வந்து ஆவியாகாமல் தடுக்குது, சரிங்களா?
நீர் வந்து ஆவியாகிறது வந்து தடுக்குது. நிலத்தடி நீர் வந்து சே- இதை சேவிங் பூமிக்கு போகுது.
ஆ சரிங்க. இது இப்போ கோடை உழவு செய்கிறதுனால அது வந்து ஒரு போர்வை மாதிரி செயல்பட்டு நம்ம உள்ள நீரை வந்து ஆவியாகாமல் தடுக்கு தடுக்குது, சரிங்களா?
ஆவியாகாமல் தடுத்து நிற்குது, நிறுத்துது.
இப்போ வந்து இன்னும் நிறைய நன்மைகள் இருக்குது.
இருக்கு சார். அப்புறம் அந்த அடியில் இருக்கிற அந்த கூட்டு புழு, அந்த ஃப- அந்த இதுங்கெல்லாம்
அதான் கோடை உழவு செய்யும்போது அந்த உழவு பண்ணும்போது அந்த கூட்டுப்புழுக்கள்லாம் தாய் அந்த பூச்சிகள்லாம் முட்டைகள்லாம் வெளியே வந்து எல்லாம் அழிக்கப்படுது.
புழு அதெல்லாம் வந்து வெளியே வர்றதுனால அந்த இதெல்லாம் அழிக்கப்படுது,
பறவைகள்லாம் நல்லா கொத்தி எல்லாம் சாப்பிட சாப்பிட்டு அழிக்கப்படுது.
அடி சாப்பிடுது.
இன்னும் சொல்லப்போனால் மெயினாக வந்து மழைநீர் வந்து சேகரிக்கப்படுகிறது.
மழை நீர் வந்து இந்த டேப்பராகிற இடத்துல உழவு ஓட்டுறதுனால, குறுக்க ஓட்டுறதுனால மழை நீர் வந்து அரிச்சு மண்ணை அரிப்பு தடுக்கு தடு தடுக்கப்படுது.
ஆமாம், சரிவுக்கு குறுக்கே இந்த மலைப்பகுதிகள்லாம் பார்த்திங்கன்னா சரிவுக்கு குறுக்கே வந்து உழவு செஞ்சாக்க நம்ம மெயினாக மண் அரிமானம்.
ம். இந்த மண் இப்படி குறுக்கு திட்டு மாதிரி இருக்கிறதுனால தண்ணி அப்படி தேங்கி நின்று மண்ணரிப்பு தடுக்கப்படுது.
ஆமாம், மண் அரிமானம், மண் ஒரு இடத்துலேருந்து
அப்புறம் மண்ணினுடைய இருக்கிற சத்தெல்லாம் வந்து வெளியில் போகாத பாதுகாக்கப்படுது.
அதாங்க மண் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறத அடிச்சுட்டு போகுதுங்களா, அது தடுக்கப்படுது.
போகாத மண்ணரிப்பு தடுக்குது, நல்லா பாதுகாக்குது.
அது மண்ணில் உள்ள சத்துக்கள்லாம் வெளியே போகிறது தடுக்கப்படுகிறது. மெயினாக வந்து மழை நீர் வந்து சேகரிக்கப்படுகிறது, சரிங்களா?
சரி படுது.
இது வந்து பார்த்திங்கன்னா இன்னும் நிறைய நன்மைகள் இருக்குது கோடை உழவுனால. நீங்கள் வந்து கோடை உழவு செய்கிறதுனால நல்ல காற்றோட்டம் கிடைக்குது மண்ணுக்கு.
ம புழுதி பண்ணுறதுனால மண் லூஸ் ஆகுது, காற்றோட்டம் நல்லா போ போகுது.
காற்றோட்டம் கிடைக்குது.
அடுத்து பயிர் பண்ணும்போது நல்லா வீரியமாக வருது,
அதனால் வந்து நல்ல காற்றோட்டம் கிடைக்கிறதுனால உங்களுக்கு வந்து அடுத்து இந்த நீர் உறிஞ்சும் தன்மை அதிகரிக்குது. உள்ள நீர் இறங்குது இல்லைங்களா மண்ணில், அது நீர் இறங்கும் தன்மை நீர் இறங்கும் தன்மை அதிகரிக்கிறது.
அதிகரிக்குது. நீர் மண் பொல பொலன்னு இதாக இருக்கிறதுனால உழுவுற தண்ணி அப்படியே பூமிக்கு.
சரியா?
சரி.
காற்றோட்டம் நல்லா வர்றதுனால நுண்ணுயிர்களின் செயல்பாடுகளும் அதிகரிக்கிறது.
சரி.
சரியா? இப்போ இவ்வளோ நன்மைகள் இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அந்த களைகள்லாம் கட்டுப்படுத்தப்படுகிறது.
ம்.
கோடை உழவு செய்கிறதுனால களைகள்லாம் கட்டுப்படுத்தப்படுகிறது.
சார் சார்
அதனால் வந்து களை எடுக்கிற செலவெல்லாம் குறையுதுங்க.
குறையுது.
சரிங்களா?
கண்டிப்பாக
இதெல்லாம் வந்து கண்டிப்பாக கோடை உழவு செய்யணும். இது அந்த இந்த நன்மைகள்லாம் வந்து உங்களுக்கு இருக்குது.
இருக்குது.
எல்லா விவசாயிகளும் இந்த காணொலியை இப்போ இந்த வீடியோவை பார்த்து கண்டிப்பாக கோடை உழவு செய்யணும், யாரும் தவிர்க்கக்கூடாது.
சரி சரிங்க சார்.
சரிங்களா? இவ்வளோ நேரம் நீங்கள் வந்து கோடை உழவை பற்றி பேசுனீங்க. சரிங்க, இவ்வளோ நேரம் விவசாயிகளுக்கு நல்ல ஒரு மெசேஜ் சொன்னீங்க.
சரிங்க
இந்த தகவல் வந்து கோடை உழவு வந்து உங்கள் மூலமாக எல்லா விவசாயிகளுக்கும் சென்றடையும். கண்டிப்பாக எல்லோரும் கோடை உழவு செஞ்சு பயன்பெறுவாங்க. நன்றிங்க.
சார். நன்றி.
நன்றி.